இப்ப யாரு இவரு?
இவரு அடிக்காதீங்க, வலிக்குது. மெல்ல மெல்ல அடிங்கள் மாமோ.
என்ன சும்மா பேசின்னு என்ன பண்ண முடியும்? ஏய் வெஸ்டனா, ஏய் என்ன பண்ண முடியும்?
ஏய் வா அத்தா உட்காரா குடு குடு. அச்சு பாரு அச்சு பாரு, வாத்தா வந்து வாங்கி பாரு தெரியா? அடக்கு என்னதா என்ன பண்ணி இல்ல அத்தா உட்காரா கரிமுடி பையா மூஞ்சி வச்சு ஏத்திக்கிறான் பாரு. சேர பாருங்க சூத்தாட்டா வாத்தா அழுகு வேற லிக்கு பேசி காமிக்கிறேன்.
தண்டவர சொந்தவர கட்டோர் கதைகளுக்கு நாற்பத்தி கோடி அவர்கள் நாற்பத்தெட்டாயிரம் என்ன சொத்துவர் சித்தர் கேட்டாக அனைவரும் மாற்றாமை கொண்டாண்டவராம் மயிலா சோழக்கும் மாயாமுகருக்கும் மகனாக பிறந்தவன் வாதாபி கை கட்டி வாய்ப்பத்தி பாதத்திராப்பதாக யாரங்கே?
உங்க ஆத்தா சரியான பூனை காய்ச்சல் நீ. ஐயா
ஏய்
யாரா டேய், மேடம் மேல வந்தா என்ன பேசுறதே தெரியலையா? நீ அச்சனா செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா? அவர் என்ன புள்ள கடையா வச்சுக்கிறாரு? ஒரு நேரம் மேல உன் பலான்னு குத்துவேன். உன் அம்மா உரா இப்படி மானாரி வச்சுக்கிறேன். எருமாடு வாங்குற மாதிரி மூச்சு வாங்குறியா? அந்த மாதிரி கத்துவேன். உன் அம்மா தாலி அரசா.
ஏய் உர்றா நம்ம பையன்டா டேய்
ஏய் சொல்லிட்டாடிப்பா, பின்னாடி ஆள் நிக்கிற சொல்லிட்டாடி.
ஏய் யாரு
சனியை புடிச்சுங்குது. ஏய் அடிக்காத முட்டை கட்ட ஒத்துக்குது.
பின்னால பாத்தா
பாப்பா கலையிடாதா
உன் பாப்பா அவரு ஏன்டா கலக்குற? போய் கம்முனியாச்சி, நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
அடிச்சுங்கிறா நீ.
ஏங்க வரல சொன்னுங்க. ஐயா ஐயா, this is மாமா கெவுருவடை.
ஏய்
ஒரு நேரம் சொல்லிட்டு வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
யாரு
இல்ல நாடுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டியா?
நம்ம பீசர் அடிச்சுக்கிறான். அவனை சொல்லுங்க, நான் நேரம் சரி உங்க அம்மால சாமான் தான் இங்க தீந்து போடும்.
ஏய் சாமான இப்ப எடுக்காத, மழை காலமாக்குது, வெயில் காலத்துல எடுத்துக்கலாம்.
அம்மா வச்சுங்கிற
மழை காலத்துல எடுக்காத, ஈரமாயிடும்.
ஏய்
ஏய் ஓஹோ, ஏய் ஆமாங்க.
எப்படி சபை? மாபெரும் சபை, மாபெரும் சபையிலே அடக்கம்.
அடக்கம் அமரர் உய்க்கும் அடங்காத்துகள் அன்றாயிரம் கீக்கும்.
நீதான்
பீக்கிரியம்மா.
வந்துதான்.
ஏய்
இல்லடா, அவங்க அம்மா பானைக்காரனு பால் மாத்துக்கிறாரு. அந்த அத்தனை தான் பானை விடுற கஜா விட்டுங்கிறாரு பாரு. அடிக்காத முட்டை கட்டை உடச்சிக்கு போட்டு
ஏய் என்ன முட்டுறாங்க?
குடுக்குடா
ஆமா முட்டை அய வச்சுக்கிறேன். மேல நல்ல பாம்பு படுத்துங்க.
குடுக்குடா குடுக்குடா. டேய் கம்முனு.
யாரா யாரா யாரு விடுங்க?
ஏங்க அவனை சொன்னுங்க. ஐயா வர வர மச்சாளுக்கு வர மாதிரி வந்து பா உனக்கு.
அவ என்ன பார்த்தா அப்படித்தான்
யாரு
தெய்வமே
சிரிக்காத சூத்து வாயிலாம் பத்தி யார போடுறாங்களா அவங்கள கேட்கணும்.
காரம் சத்தமா சாப்பிடலாம். கம்மி காரம் போடுறாங்க சாப்பிட்டானா ஆகும். டேய் அழைத்து விட கூப்பிட்ட விட எடா காலதாமதம்.
ஐயா ஆஜராக வேண்டாம், குரல் கொடுக்க வேண்டாம். ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க. என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவளுக்கு அடிக்க பெரிய சட்டை, அவன் எட்டு அச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்து இரவாத்துக்கு உண்டை, அங்க சுட்டுட்டாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு சொன்னுங்கன்னே வந்த உன்னாண்டு.
சரி சண்டை அல்தாடா ஒன்று உண்டு ரெண்டு உண்டா சொன்ன கதை வாந்தி வந்த சாப் மாட்டாங்க.
என்னடா அவனை கூட்டு மாதிரி ஜனநாடம் அங்கிட்டு சும்மா கோவம் வந்து நான் ஆள் ஊத்து. நான் யார் மணி கடிக்கும் ஒரு காலையை வச்சு போடுறான் போல. எவனா அங்கங்கன்னா ஆடி வந்துருப்பான்.
ஏய் ஏய்
போட்டாங்க நம்ம ஊருக்கு.
எவனே
என்னடா சாணி போட்டு
சாணி பாத்துக்கு அவருன்னா எருமாடு அவரு
இல்லைங்க சேர தானுங்க. ஒரு எவ்வளோ மரியாதை வந்து உட்காந்துட்டு தேவையா உட்காந்து தாளம் போட்டு வராங்கடா.
ஏய் தாளம் போ தாளம் போடுறவன்.
மரியாதை இருக்காதா? நீ என் சாமான ஆச்சான உனக்கு நீ எஜமான ஆச்சா?
ஏய் உன் எஜமான்
உட்கார் சாமி, கோவப்படாத.
ஆதி கட்டவனே
குசு வரும். என்னடா மச்சான்?
வீடோட துணி மாட்டிக்குது.
ஏய் பீடாடா டேய் மச்சான், இது மொத்த உள்ள ஜட்டி போட்டு மேல போட்டாங்க. மச்சான் ஏய் பூ போட்ட சட்டி தான்.
பூ போட்ட சட்டி இல்லடா, அது பூமை சட்டிகள்.
போய் விளம்பரம்
ஆண்கள் அணிந்த மகளே பூமை சட்டிகள் வாங்கி விட்டீர்களா?
விளம்பரம் தட்டு பண்ணு.
நான் வாங்கி விட்டேன், நீங்கள் வாங்கி விட்டீர்களா? அதே தான் விடு.
போட சொல்ல பண்றா ரசமே குடுத்துறா படம் வர்ற வாசனை.
கிள்ளி ரசல போடு, கும்மு கும்முன்னு வரும். உட்காரு வாய்.
ஒக்கா யாரு? ஒக்கா உக்கா யாருங்க?
ஓஹோ
உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆ ஆ அவங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு அப்படி கொடுப்பாங்க, உட்கார வச்சா தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருன்னா
ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாச்சும் உட்கார வச்சா?
அப்ப யாரு இவரு?
இவரு ஏய் அடிக்காதீங்க, வலிக்குது. மெல்ல மெல்ல அடிங்கள் மாமா.
சப்பட்ட வேணாம்
ஏய் உட்காராதீங்க, பள்ளமாக்குது. சேர் உள்ள போயிடும். சேர் உள்ள போயிடும், பள்ளமாக்குதுங்க.
பள்ளமாக உள்ள போடுமா?
அது வேற
மரியாதை அவனுக்கு.
இந்த மூளை ஆய் வராது. இதுல உட்காரு,
ஆய் வராத
உட்காருங்க. முதல்ல முதல்ல வந்து உட்காரும் போது பார்த்து உட்காருங்க.
ஏண்டா அப்படியா?
ஆ ராசிபலன் பார்த்து உட்காருல. ஆ ஆடாங்கோ.
உட்காரவா?
சதிமலை சதிமலை சரியா
எங்கேயோ உட்காருங்க,
வர முதல்ல உக்காந்தல்ல மாடையா.
உட்காருங்க.
கோவப்படாது, குசு வரும்.
ஏய்
குசு வருங்க, பெருங்க சொல்லிக்கிறாங்க.
அது மாதிரி கத்தாட்டி ஆய் வரும்.
அதுமா சொன்னா தானே வரும்.
ஐயோ உக்காருங்க, எப்ப அடிக்கிறேனே தெரியல சாமி.
சரியாண்டா என்ன கல்தாப்ரா?
கேளு சார். அது எங்க அம்மா ஒரு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உங்க அம்மாளுக்கு அதான் உங்க அம்மாவுக்கு என்ன வயசு?
ஏய் எங்க அம்மாவுக்கு ஆ ஒரு நாற்பத்தி ஏழு நடக்கும்.
உங்க அம்மாவுக்கு ஏண்டா நாற்பத்தி ஏழு வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது?
ஏய் ஏய் எந்த ஆசை சொல்லிங்க?
நீ தானே சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைன்னு.
ஒரு புள்ளி இருக்கிறனா கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்க அம்மா ரொம்ப நாளா ஆசை.
ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்கு தானே செய்யும்.
கண்டிப்பா
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சனா பேரனோ பேச்ச பெத்து கொடுத்தனா பாத்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
ஆ உக்காந்து கல் டூருக்கு.
ஏன் ரொம்ப நாளா மனசுல வச்சுக்கிறாங்க.
ஆ
இதை என்கிட்ட சொல்லான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்குது.
ஏன் பொலியார் உலாத்தி கிடக்குறியா?
ஓ ஆக்சுவலி டிரைவர் நான். நான் ஏய் ஏய் லாரி டிரைவர் நான்.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா? லாரி டிரைவர்னு சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
சரி,
அதர் ஸ்டேட் வெளி மாநிலம்,
வெளி மாநிலம்
வெளி மாநிலம்
Hyderabad, Tamil, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டம்.
அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா. ஆ
நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு எனக்கு லோடு ஹாங்காங்ல கட்சிக்குது.
லோடு ஏத்திட்ட ஆங்கா கட்சிக்குது.
நேரா சென்னையில லோடு ஏத்தினா ஹாங்காங் வந்தேன்.
ஆ அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க.
ஹாங்காங் வந்தேன்னு எங்க அம்மா போன் பண்ண, பையா நீக்கு நாலு நல்லா இருக்குதுடா, நீக்கி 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 நாலு நல்லா அந்த நீக்கி இல்ல, இன்றைக்கு நாலு நல்லா இருக்குது, நான் பொண்ணை பார்க்க போறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு விருப்பத்தை காட்டேன்.
நீக்கியா? அதான் நீக்கி நீக்கி. ஏ இன்று ஆ ஆ இன்றைக்கு ஆ மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கட்டுமா அப்படின்னு உன் விருப்பத்து கேக்குறாங்க.
ஆனா எனக்கு மெட்ராஸ் பொண்ணு எல்லாம் வேணான்ட்டான்.
ஏய் ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்றா?
ஓ லெக்கிங்ஸ் டி ஷர்ட் சூத்த தூக்கி
மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்திலிருந்து போனவங்க தான்டா.
ஓ, இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேற தானே.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா வாருமா நீ சொல்லிட்ட.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க.
ஆ கல்யாணத்துக்கு நாள் வச்சாங்க.
வர வெள்ளிக்கிழமை கல்யாணம். நான் ஆங்காங்களுக்கு திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறான்.
ஆமா, வாடா பையன்றாங்க.
நேரா என்ன பண்ண, லாரி எடுத்துமே செட்டில் விட்டேன்.
ஆ
வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆங்காங்கில இருந்து வாரம் சைக்கிளே வந்துட்டேன்.
ஒரே வாரம்
பாரா பாரா.
வாடகை சைக்கிள்
நம்பிட்டு போயினாரா அவன் மேல
ஏங்க ஆச்சரியங்க, உட்காருங்க நீங்க.
ஆத்திராக தவறவா?
ஆ உட்காரு. அப்பப்ப எழுந்து எழுந்து உட்காரு. உன் பேர் ஆதி மூலமா?
ஆ
ஒரு ஆதி மூலம் அவர் ஜோதி மூலம் இவர் என் குடும்பத்தில் மூலம்.
ஏய் குடும்பமே முன்னடா.
ஆமா சாமி, நேரம் என்ன பண்ண, சென்னையில லேட்டை தண்ணி விட்டுங்க.
ஆ
நேரம் எங்க அம்மா போன் பண்ணாங்க.
ஏய் என்ன பண்ண?
போன் பண்ண நேரம் நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒன்றும் புரியல. நேரா கிளம்பி நேரா ஹாங்காங் வந்துட்டேங்க.
ஹாங்காங்.
ஆ
ஹாங்காங்ல இருந்து தம் நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டேன், சென்னைக்கு வந்துட்டேன்.
ஏய்
வேகம் நைட்டு வந்துட்டேன்.
வேகம் நைட்டு வந்துட்டேன்.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
காலைல கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஆ கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு?
அன்னைக்கு நைட்டு நான் First night. ஐயோ எனக்கு
ஏய்
போச்சு வாலியா.
அம்மா புளியாமாய் உழுக்குற மாதிரி உழுக்குறாண்டி அம்மா.
அது இல்லைங்க, இப்ப வீட்டுல நடக்கிறது இங்க சொல்றேன்.
அதுக்கு என்ன பவுடா?
இல்ல அப்பதானே உனக்கு புரியும்.
வீட்டுல நடந்ததை அப்படியே சொல்றாங்க அவன். ஆ நேரம் போட்டு அமுக்கிட்டு ஐயா பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு
இல்ல சட்டம் சொல்லிங்க.
ஏய்
பாடுறான்.
அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல்ல இருவா,
ஆ
உனக்கு முதலருவே.
எனக்கு நாடி நறுவலி.
ஏய் முதலரு நாம தானே இருக்கோம்.
நானும் ரூம் உள்ள கட்டில மேல உக்காந்துங்கிறேன்.
ஆ பால் பழையத்துக்கு உள்ள வந்தான்.
என் மண்டாட்டி பால் பயத்துன்னு உள்ள வந்தான். உள்ள வந்தானே லைட்டு டமால், கதவு டமால்.
லைட்டு டமாலு, கதவு டமாலு.
என் பக்கத்துல உக்காந்து மாமான்னு கைய வச்சான்.
ஆ மாமானு மேல கை வச்சான்.
ஓனர் போன் பண்ண லோடி யாருக்காச்சும் திருமணம் லோடி ஆத்தனா வானா ஹாங்காங்.
ஏன்டா ஓனர் அண்ணத்துக்கு போன் பண்றாரு? விஷயமே கெட்டு போச்சுடா.
நான் ஒரு மணி ராத்திரில என்னடா செய்வேன் நான்?
ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய்
ஐயோ
என்ன ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பனா, மெட்ராஸ் செத்தாண்டி இறக்க பாப்பனா?
சரி, ஓனர் போனோம்னா அறிவு கூடாது அவனுக்கு. சரி, ஓனர் போன் பண்ணா மரியாதை கூட நம்ம.
ஏ அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு? ஆ
அவர் சொன்னாரு, மொண்டாட்டி கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ஓனர் போன் பண்ணிட்டாரு ஹாங்காங் கிளம்பி போறேன்.
ஆ வேலை கிளம்பி போட்டுமா?
அதுக்கு ஃபர்ஸ்ட் நைட் என் மொண்டாட்டி என்ன சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்ல நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும்.
ஆ அடடா வாரம்பா. ஆ கந்து தனித்தானே எப்போனாலும் முட்டுக்கலாம், எப்போனாலும் குடிச்சிக்கலாம்.
ஆத்து தண்ணி அச்சு மொத்துக்கு அது ஆ
வேலை தான் முக்கியம். வேலை கிளம்பி போகணும். முதலில் இருந்த மொண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டி தான் முதல்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி ஒத்துமை பத்தினி
உன் மொண்டாட்டி பத்தினி.
ஏய்
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
ஏய் அது என்னடா ட்ரிபிள் பத்தினி?
இந்த நொல்லானி நொல்லத்தாங்க சந்தல பேஜிலாங்கிறாங்க.
சந்தல பேதி இல்லப்பா, கரம்பல பேதி.
அதான்
நளாயினி நலத்தங்கா சந்திரமதிரா.
ஆ பருப்பு வச்சு கிண்ணிங்க ஆகுறாள்.
ஏய் கற்பு கரசு கண்ணிக்கு நல்லவங்க பேர்லாம் கெடுக்காத.
ஏய் கண்ணகி
அந்த வழியில வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி. ஆ
ஆனா ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாது நம்மளுக்கு?
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாதுன்னு?
யார் கொண்டாடி தலை சொல்லுங்க?
இல்ல இல்ல என் பொண்டாட்டி கதை தாங்க. உட்காருங்க, தப்பு தாங்க.
ஏய்
மொட்டை
அவரு பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
ஏய்
நான் எங்கடா போனா மொட்டாட்டா சொல்றேங்க ஒரு பேச்சுக்கு கதைக்கு ஏன் போனேன் அது சொல்லுங்கிறேன் நான்.
இந்த கதைக்கு ஏன்டா போறன்ற? ஆ ஆ
சரி, என் பொண்டாட்டி சொன்ன பிரகாரம் நேரா போன வாடகை செயலத்து ஒரே வாரத்துல ஹாங்காங் போனேன்.
ஹாங்காங் போயிட்ட.
ஹாங்காங் போன லாரி ரெடியா இருந்துச்சு. லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மாசம் ஆச்சு சென்னை வர்றதுக்கு.
ஏய்
ஹாங்காங்க்கு சைக்கிள் போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரே வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவர் பாக்கலறான்.
ஏ சிமெண்ட் லாரி மெச்சு காட்டது இல்லையா?
மெச்சு ஓட்டுரு.
நீ நேரா சென்னைக்கு வந்தோன்னா ஞாபகம் வச்சு, அடாடா நீ கல்யாணம் தண்ணிக்கு முதலூர் விட்டுட்டோம், இன்னைக்கு என்ன இப்ப முதலூர் வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆமா, ஒரு மாசம் பொறுத்து போறமே, கிளம்பிட்டேன்.
ஆறு வாரமா கிளம்பிட்டேன். நேரா நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும்.
ஆ
எனக்கு வண்டி நூறுல கிளம்புது.
ஏண்டா ரெண்டாவது மணி ஆச்சு, முத மணி தவறி போச்சு.
ஆ தவறி போச்சு. ரெண்டாவது மணி விட விடான்னு சொல்லிட்டு நேரா போய் பதினோரு மணி கது தட்டினா மத்த என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறான்.
ஏன் ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? என்ன வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா.
ஏய், வீட்டுக்கு தூரம்னா அப்படி கிடையாது. மாதவிடாய்.
வடை சுடுற கடை அதினா மாதவடா. என்னங்க அடே, இந்த பெண்களுக்கு ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் சொல்லுவாங்க, அப்படி சொல்ல
ஏய்
ஏ புரியுது
வேண்டியதானே?
மாதவிடாய்
ஆ
புரியுதுமே சொல்ல போனா என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை போலுது.
ஆ
கரெக்டு தானேங்க? சரி, என் மொண்டாட்டி வந்துட்டுக்குது. எங்க அம்மா நேரா வந்தாங்க, பையா ஏழு நாளைக்கு ஒண்ணு சேர விடாதுறாட்டோம்.
என்னது?
போச்சுடா, மறுபடியும் விஷயம் கேட்டு போச்சுடா.
ஏண்டா பெரியவங்க அதான் சொல்லிருப்பாங்க.
நான் என்ன பண்றது, நூறுல பொண்ணு வட்டி ஜீரோல வந்து அடிக்க போச்சாங்க.
ஆக்சிலேட்டர் வயிறு பிடிக்கிட்டு உனக்கு.
ஏய்
சரி, பெரியவங்க சொன்னா அதுலயும் ஒரு அர்த்தங்குது.
ஆமா
அதனால தனம தலைமை துணி போட்டு தினமான உட்காந்து என் மொண்டாட்டி பத்தினி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ, நேரா போனா பீரோ தந்தா முந்நூறுவா தந்து கையில கொடுக்குறோம்.
ஆ ஆமா,
ஏண்டா
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருத்துவ குச்சி சாவு நாளா?
ஏய்
ஏய் அங்க தாண்டா என் மொண்டாட்டி சிந்துங்கனே, நீ முந்நூறு ரூபாய் தந்து கையில கொடுத்துட்டு,
ஏன்?
ம்
மாமா எனக்கு தான் அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு, எனக்கு தான் அந்த மாதிரி கொடுமை ஆகி போச்சு,
ஏய்
ஆமா வாரம்பா.
உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆட்சியை கெடுக்க விரும்பல, இந்த முந்நூறு ரூபா கையில கொடுக்குற, நீ நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருநூறு ரூபாய் யாருக்கிட்டனா கொடுத்துட்டு நீ சந்தோஷமா இருந்துட்டு
அடடா, ஆ
ஏய்
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா?
சொல்லுவாளா?
டேய் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினிடா.
ஏய்
கை வாட்ட அது மாதிரி வந்துச்சுங்க, இருங்க.
இல்லைங்க, என் மொண்டாட்டி சந்தேகப்படுவ நீ
ஆ
முடியாது.
உத்தமி பத்தினியவோ பதிவிருதியவோ.
பத்துனா உன் பொண்டாட்டி தானா? சரி.
ஆ
சரி, அவ சொன்ன பிறகு நூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கிளம்புறேன்.
ஆ பிரியாணி சாப்பிட்டேன்,
நேரா நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், இருநூறு ரூபாய் எதிர்ட்டு முனிமாட்டு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு
எதிர்ட்டு முடியுமாவா?
ஏய் எங்கடா முடியுமா?
இல்ல ஒரு விலாசம் விலாசம்.
சந்தோஷமா இருந்துட்டு வந்தோம்.
ம்
நேரா வீட்டுக்கு வந்தோன்னு கேள்வி
பின்ன முன்னூறு ரூபாய் கொடுத்தாலே கேள்வி கேட்க மாட்டாளா?
மாமா மாமா எங்க போயிருந்தேன்னு கேட்டான்.
எங்க போயிருந்த மாமா?
ஏ நீ சொன்ன பிறகு நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன்,
ஏய்
பிரியாணி சாப்பிட்டேன்
இரநூறு ரூபாய் எதிர்ட்டு முனிமாட்டை கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தோம்.
அப்படின்னு நீ சொன்ன.
ஏய்
அம்மால பொலாரம் வச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சுட்டா?
ஏண்டா
அவஸ்தாயா
யா
ஏண்டா
அவங்க வீட்டுக்காரர் யார்கிட்ட வந்தாலும் நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா இரநூறு ரூபா கொடுத்துட்டு வர? என்ன பத்தி சொல்லுவா?
அவன் பொண்டாட்டி
நீ சொல்லியா? அவன் மொண்டாட்டி என் மொண்டாட்டி கிட்ட வந்தா சொல்லு பாப்பா. முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி பத்து நீட்டு வந்தா நூத்தி முப்பது ரூபா, நீ ஏன்டா முனிமா வந்து இரநூறு ரூபா கொடுத்துட்டு வந்து கேட்கலாம்?
ஏய் கேட்கலாமா?
கேட்கலாமா? கேட்கலாமா?
நியாயமான வார்த்தை அது.
நான் என்ன எழுபது ரூபாய் வாங்கிட்டு வரான்றான், எங்க போச்சு எழுபது ரூபாய்?
யாரு அது யாரு?
நான் அது என்ன பண்ணலாம்?
நான் தான் கொடுக்கணுமா?
இல்லை சாமி, உன்னை கேட்பேன் நான் தெரியுமாச்சு
ஏனடா காலதாமதம் என்று கேட்டால் எதிர் விட்டு மினியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி, மானங்கட்ட பயலே. ஆடிய காவலா இடம் காலியா
என் தலைவுல தான் கையில உட்காரியாரு.
அங்க வாட்டு படுற நாள் செங்கல் வச்சு கட்ட சொல்லு.
அவன் பேச பண்ற போட்டு
ஆ போட்டுறாங்க வா. சரி விடு.
ஏண்டா காலதாமதம் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறாய்? டேய் நான் யார்? எப்படிப்பட்டவன்?
சொல்லுங்க.
சொல்லுங்க.
உனக்கே தெரியாத வந்து ஒரு வேஷம் போட்டு யார் எப்படி போட்டோன்னு கேட்குறேன். எங்களை போய் கேட்கறான். கேட்டியா வாத்தியார் கேட்டு பேருக்கு ஊர் கேட்டு வருது.
பேர் தெரியாதவன்
பின்ன எங்களை வந்து கேக்குறேன், நான் யாரு எப்படியா பட்டவனு கேக்குறேன்? நீ யாரு எனக்கு தெரியாதா? பாலாஞ்சலி ஸ்ரீதர் தெரியாதா?
டேய்
கோபாடு
ஆ பால் ஊத்து.
பாலாந்தல் மங்களம் மகந்தல் கேளு.
டேய் அந்த இரண்டு முதல்
வந்துட்டு மாணவர் ஆட்சி நடக்கிறாரு, வந்துட்டு மாணவர் ஆட்சி நடக்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பாத்துக்கிறேன். ஆனா உன் வயசா புல போடுங்க.
டேய் டேய்
எங்க வச்சுக்கிறான் பாருங்க. அப்படியே மிஷின்ல விட்டு அத்தா ரெண்டு விட்டு கது வச்சுக்கிறாவா?
டேய் விடுறா குழந்தை விடுறா.
என்னடா பாத்துக்கிறேன்? ஏய் மாத்தா சுமாரா. ஒரு அண்ணனை அடிக்கிறாங்க, நின்று வேடிக்கை பாத்துக்கிறான். வேடிக்கை ஒரு நேரமால இருக்க மாட்டே.
டேய் விடுறா சொல்ல.
சாவ வச்சு போட்டுருவேன். என்ன லுக் விட்டுக்கிற போச்சு குடுக்குற?
டேய் விடுறா குழந்தை விடுறா.
ஏய் மாத்தா சுமாரா. நான் கோவம் வந்து தெரிஞ்சு என்ன மாதிரி பேசினா?
மடை
அந்த இரண்டு முதல் சண்டவர சொல்றவன.
ஒருத்த அவரு பேசுனா அவருகிட்ட பேசுறா. டேய் யாருகிட்ட பேசுகிறா? என்ன ஊருக்கு ரவுடி நினைப்பாங்க?
டேய் டேய்
என்ன அச்சுனா மூஞ்சி கீழே யாருகிட்ட பேசுறா?
டேய் பூவே டேய் பூவே
ஏய் செவடியா பையா போடா கம்முனு. போடா பேசுகிறேன்னா மோதி பாரு வாயா.
டேய் வயசுல பெரிய ஆள்.
ஏய் உங்க அம்மா லவுடி கம்முனு போயிடு. மொத்த மடக்கு வந்தனா மடக்கு வரணும் அடிப்பேன் நான்.
டேய் வயசுல பெரியவன்
ஏய் வயசுல பெரிய ஆளாண்டா அவனுக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான், எனக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான். ஓவரா பேசுனதுன்னா பார்த்துன்னு இருப்போம்.
விடுறான்னு சொல்ல விடுறா.
சும்மா பேசு. ஏய் கூத்து முன்னு உட்கார்றான் அடிச்சுக்கிறான். என்னடா சும்மா அடிச்சு பேசினுக்கிறாமா? இந்த அடிச்சு என்ன பண்ணுவான்? என்ன பண்ண முடியும்? ஏய் வெஸ்டடா. ஏய் என்ன பண்ண முடியும்?
ஏய் வா அத்தா உக்காரா குடு குடு. அச்சு பாரு அச்சு பாரு மாத்தா வந்து வாங்கி பாரு தெரியா? அட என்னதா என்ன வண்டி இல்ல மாத்தா உக்காரா கரிமுடி பையா மூஞ்சி வச்சு எடுக்கிறான் பாரு. சேர பாருங்க சூத்தாட்டா மாத்தா ஐந்து வேற லிட்டு தூக்கி தூக்கி காமிக்கிறேன்.
போடா உங்க அம்மா மைக்கு. ஏய் வாட்டி கட்டுப்பாடு கம்முன்னு போறேன்.
எங்கடா கட்டுப்படுகிற விடுறான்னு
கம்முன்னு இரு. விட்டு அதோட விடுறான். விடுன்னா காலி சவுட்டு ஆகுது. மைக் வச்சுக்கிறாங்க எப்போ வரும்?
வருணாயக்கம் அடுத்த இரண்டு முதல்
ஆளு கனமாக்கரன் பேசிக்கிறீங்களா ராஜா? ஆளு கனமாக்கரன் பேசி ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கினா என்ன கீழ்ச்சிட்டு வர அவரு? ஏய் நான் அத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
என்ன போய் உட்காந்துங்களா அங்க போ.
வாடா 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 வாடா.
வாடா.
என்னென்ன கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரம்
நோ டேப்லெட் ஒன்லி சிரப்பு. ஔ
வச்சா வச்சா வாயப்பையா வச்சா வச்சா வாயப்பையா.
வாயில வச்சா கொஞ்சம் பையா
யார் வாயில?
அவன் வச்சா நான் அவனுக்கெல்லாம்
மச்சான் உடுக்கிட்டான்
டேய்
விடு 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 வா வா.
கிட்டான் கிட்டான்.
டேய் அடுத்த இரண்டு முதல் சண்டவர சண்டவர மருத்துவர் விடுகிறது முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு சிக்கல் என்ன
ஏய் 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 தேவர்கள் ஏய் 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 ஏய்
என்ன சோழ வெள்ள புரிவ ஓட்டிக்கிறோம்.
ஏய் அம்மா தாலியா நீ விட்டுற நானா பண்ணிட்டியா? ஒரு புலால போய்க்கிற நீ விட்டுக்கிறா என்ன பண்ண சொல்றா? நான் கட்டத்தன போடுறான்.
டேய் அப்படியா முப்பத்தி கோடி தேவர்கள், நாற்பத்தி ஆறு சித்தர், கிட்ட கிம்புருட, சித்த, வித்யாகர்,
ஏய் ஏய் ஆ ம் சரி சரி சொல்லு.
ஏழு பதினாலு உலகம் எப்படி அதுல
ஏய் எப்படிங்க?
அதுல மதுரை பாப்பால உக்கால உமால மயால.
இதுல இதுல
ஐயோ
நான் வந்து ஆறத்தை பார்த்ததை எங்க ஆத்துல
விட்டுக்கிறேங்க, நான் என்ன பண்றது?
அப்படி ரத்னாபுரி கோட்டை ஆண்டவரம்
ஏய் ஆண்டு வரக்கூடிய
ஏய்
மயிலாசுரனுக்கும் மாயாமகனுக்கும்
ஏய்
ஏய்
மொத்த மங்களாக பிறந்தவன்
ஏய்
ரெண்டு போதாது சூர.
வாதாபிசூர. அப்படி எப்படி?
ஏய் ஒரு இடமா நிக்கிறேன், ஒரு இடமா நிக்கிறானுங்க அவன்.
ஏய்
ஆ
எத்தனை பேர் வந்து என்னை எதிர்த்தாலும்
சும்மா இருக்கும் பார்த்தா வசனம் பேசும் பார்த்தா அடிக்கணும் பார்த்தா பாட்டு பாட மாட்ட கூட அடிக்கிறேன்.
ஈரேழு பதினாலு உலகத்திற்கும்
ஐயா ஐயா சிரிச்சு கிடக்குறாண்டி அம்மா, அடிச்சு கிடக்குறாண்டி அம்மா, அதுக்கு அடிக்கிறாண்டி அம்மா.
ஏய் அப்படி சின்னம் சிறு வயது நானில தம்பி எழுதாவை சொன்னோம்.
ஏய்
ஏய்
இருவரும் சேர்ந்து பனிரெண்டு வயதிலே சென்று பிரம்மனை வேண்டி தவம் செய்தோம்.
தவம் செய்து
ஆமாங்க.
தவம் செய்யும் பொழுது பிரம்மதேவன் மனமகிழ்ந்து பிரம்மாஸ்திரம் ஒன்று கொடுத்தார்.
ஏய் ஏய் கொடுத்தார்.
பிரம்மாஸ்திரம்
அந்த பிரம்மாஸ்திரை கரப்பற்றோம்.
ஏய் ஏய்
இதன் மகிமை என்னவென்று கேட்கும் பொழுது பதினெட்டு வயது முடிந்தவுடன் சென்று சிவனை வேண்டி தவம் செய்தார்.
கேட்கும்போது தவம் செய்தால்
ஏய்
வரம் பெற்றார் இந்த பிரம்மாஸ்திரம் பழிக்கும் என்று உரைத்தார்.
ஏய்
இப்பொழுது என்ன வயது? பதினாறு வயது முடிந்துவிட்டது.
பதினாறு வயது.
ஆகையால் எப்பொழுது என் தம்பி நானும் சிவனை நோக்கி தவம் செய்ய வேண்டாம்.
ஆ ஆ ஆமாங்க.
தவம் செய்ய வேண்டாம்
நான் அழைத்ததாக
ஏய்
தம்பி.
என் தம்பி.
போலாமோ?